துலாம் ராசி அன்பர்களே, நடுநிலையாளர்கள், தப்புன்னா தப்பு, சரி என்ன சரி, எதிலும் நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள், தராசுவை போன்று, அதாவது வியாபாரத்தன்மை கொண்டவர்கள், வியாபாரத்தில் கராராக இருக்கக்கூடியவர்கள், எங்கேயும் எதிலும் நிதானமாக செயல்படக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்கும்? 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் இந்த தை மாதத்தின் முதல் நாளே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அது பௌர்ணமி யோகத்தில் உட்கார்ந்திருக்கார். வலுப்பெற்று ஒளி பொருந்திய சந்திரனோட இருக்கார். அங்கே செவ்வாய் வேறு நீசமா இருக்காரே, அப்ப செவ்வாய் நீசமானாலும் நீச பங்கமாக மாறும். சூரியன் தனது 7ஆம் பார்வையாக அங்க 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, 10ஆம் இடம் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். உங்க முயற்சி பலிதமாக போகிறதுன்னு அர்த்தம். தொழில்துறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும்னு அர்த்தம். சரி, தொழில் காரகன் யாரு? சனி பகவான். அந்த சனி பகவான் எங்க அமர்ந்திருக்கார்? 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி பலம் மூல திரிகோணம் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? சுக்கிரனோட சேர்ந்திருக்கார். சுக்கிரனுங்கிறது யாரு? உங்க ராசி அதிபதியோட இணைவு. அப்போ 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் தொழில்காரகனுடன் உங்க ராசிநாதன் இணைந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்தை தொழில் ஸ்தானத்தில் பார்க்கின்ற காரணத்தாலும் உங்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ தொழில் விஷயத்தில் புதிய முதலீடுகள் செய்ய போறீங்கன்னு அர்த்தம். புதிய கிளைகளை உருவாக்க போறீங்கன்னு அர்த்தம். இந்த துலாம் ராசி என்பர்கள் ஒரு சிலர் இதுவரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு இருந்தது போதும், இனி நான் சொந்தமா சுயமா ஒரு வேலையை, அதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ணப்பாடை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த தை மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்களே, இப்போ ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்க போகிறது. நல்ல வேலையில் செட்டில் ஆகாத இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த மாதம் வேலையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. வேலையில் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மாற்றங்கள், இடமாற்றமாக இருக்கலாம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி மாற்றங்களை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த மாற்றங்களுக்காக நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அது சக்சஸ் ஆகும்னு அர்த்தம். சூரியன் நல்லபடியா வந்திருக்கார். அதாவது சூரியனும் ஒரு வகையில் தொழிலினுடைய காரக கிரகம் தான் சொல்லுவேன். அந்த சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப நல்ல அமைப்பு.
அப்போது சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கும்போது பதவி உயர்வுங்கிறது கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், அதிகார பதவிங்கிறது கிடைக்குங்கிறது தான் அமைப்பு. ஸோ அந்த வகையில் இந்த மாதம் நல்ல தொழிலாளர்கள், தொழில் விஷயத்தில் நல்ல தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. நல்ல அறிவுள்ள தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த கண்ணீர், அதாவது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்குன்னு சொல்லுவேன். சரி, தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சீரும் சிறப்புமாக இருக்குமா? ஏதாவது தனத்தில் குறைபாடு வந்துருமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் நீச்சமாக இருந்தாலும் அது நீச்ச பங்கமாக இருக்கு. லாபாதிபதியினுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு ஒன்று ஏற்படுத்த போவதில்லை. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சனி பார்க்கிறாரே, சனி கெடுதலை செஞ்சிருவாரே அப்படின்னா, சனி என்பது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம். உங்களுக்கு யார் நல்லது செய்வாங்க இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு முதல் யோகாதிபதி ராஜ யோகாதிபதியாக சனி இருக்கார். அந்த சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கிற அவர் கெடுக்கப் போவது இல்லை. தனக்காரகனான குரு பகவானும் பார்க்கிறார். அப்போ எதிர்பாராத விதத்தில் தன வருவாய் கிடைக்கப் பெறும் அப்படிங்கிறதா அமைப்பு. அப்போ ஈஸியாக இல்லைன்னா கூட சில வகையில் உங்களுடைய முயற்சியாக கொடுத்த பணம் ரிட்டர்ன் திடீர்னு வரும், இன்சூரன்ஸ் பணவி திடீர்னு வரும், சில சமயங்களில் ஷேர் மார்க்கெட் பணமும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ எதிர்பாராத ரூபத்தில் தன வருவாயை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். குடும்ப உறவுகள் பலப்படுமா? நிச்சயமாக பலப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. குரு பார்க்கிறார், ஆறாம் அதிபதி பார்க்கிறார். சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், ஊசி குத்துற மாதிரி சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடுகள் வருமே தவிர பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. மூன்றாம் அதிபதி 8ல் உட்கார்ந்திருக்கார். ஆனா என்ன, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். மனம், மூன்றாம் இடம் என்பது மனம் சில சமயங்களை குழப்பி விடும். ஏன்னா உங்க ராசி அதிபதியே சுக்கிரன், எட்டாம் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அப்போ நீங்களே நீங்கள் கெடுத்துக் கொள்வீர்கள். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய டிசிஷன் சரியா தவறாங்கிறது யோசிக்கணும் இந்த துலாம் ராசி என்பர்கள். அதாவது ராசி அதிபதி அதே சுக்கிரன் தான், எட்டாம் அதிபதியும் அதே சுக்கிரன் தான். அப்போ உங்களுக்கு கெடுதல் யார் செய்வார்? நீங்க தான். நீங்களே நீங்கள் எதையாவது ஒன்று செய்து நீங்களே தவறான முடிவெடுத்து நீங்களே சிக்கலில் மாட்டிக்கொள்வீர்கள். அதனால் துலாம் ராசி என்பர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் யோசித்து செய்யணும். எது செய்தாலும் அது நல்லதா கெட்டதாங்கிறத ஆழ அமர யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. மூன்றுக்குரியவன் 8ல் இருக்கிறதுனால அப்படி பண்ண என்ன ஆகும்? கடனை நாம கட்ட வேண்டி வரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நான்காம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கார்.
அப்போ 4ஆம் இடத்தில் சூரியன் அமரும் போது என்ன பலன்? சூரியன் அந்த இடத்துல கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை தான். சனியினுடைய வீடு அல்லவா, சனிக்கும் சூரியனுக்கும் கரெக்டாக இருக்காது. அப்போது தாய் விஷயத்தில் கொஞ்சம் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். தாய் வர்க்க ரீதியாக கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமானா கிடையாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா குருவினுடைய பார்வை இருக்குது. குரு 8க்குரிய 8ஆம் இடத்துல இருந்தால் பார்க்குறார். அப்போ என்ன, விற்பனையாகாத நிலங்கள் விற்பனையாகக்கூடிய அமைப்பு இருக்குது. இதை விற்றுட்டு இன்னொரு இடத்த வாங்கிக்கலாம், அதாவது ஒன்று அழிச்சிட்டு இன்னொன்று வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். வீடு ரிப்பேர் ஆகிட்டே இருக்குது, வீட்டை ஆல்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணப்பாடு உருவாகும். வாகனங்கள் பழுதடைத்து கொண்டிருக்கிறது, வாகனங்களை மாற்றி விடலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். ஏன் கொடுக்கும்? சுக்கிரன் உச்சபலத்தோடு போக போறார், 6ஆம் இடத்தில் இருக்கார். கடனை வாங்கி ஒரு வீடு அல்லது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த Thai மாதம் அப்படின்னு சொல்லுவேன். 5ஆம் இடம் அழகா அற்புதமாக உட்கார்ந்திருக்கார். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம் நல்லபடியாக 5ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். குழந்தைகள் நலன்கள் திருப்திப்படும். குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயங்கள் செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் உங்க ஊரை விட்டு வெளியில தங்கி படிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. 5ஆம் இடம் நல்லா இருக்கு. ஆனா காரக கிரகம் குரு 8ல இருக்கிறனால குழந்தைகள் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே போய் ஹாஸ்டல் தங்கி படிக்கக்கூடிய தன்மை நல்லதா இருக்க போகுது. ஆனா என்ன மாற்றங்கள் தான், குழந்தைகள் வெளியில போய் படிக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய தன்மை, அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்ல போய் படிக்கக்கூடிய தன்மை அத்தனையும் சிறப்பாக இருக்கிறது. 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால 6ஆம் இடத்து அதிபதி 8ல இருக்கின்ற அந்த ஒரே காரணத்தால கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள போகக்கூடாது. இதை மட்டும் ஸ்ட்ராங்காக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இது துலாம் ராசி என்பர்கள். கடன் கடனை வளர்ப்பேன், கடன் விஷயத்தில் கவனம், எதிர்ப்பு நிச்சயமாக இருக்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும், குடும்ப உறவுகளாக இருந்தாலும் ஏதாவது ஒரு எதிர்ப்பு அப்படி ஒரு பகைங்கிறது இருந்து கொண்டிருக்கும். இல்லைன்னா பகை தன்மைங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஹெல்த்தில் எதையாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும். குரு அல்லவா, வயிற்று பிரச்சனை, ஹெல்த்தில் எதையாவது ஒன்று, வயிறு சம்பந்தப்பட்ட கொழுப்பு அதிகமாக இருக்குது, அதாவது ஜீரணத்தில் ஏதாவது குறைபாடு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அந்த குருவினுடைய காரகத்துவம், நான் குண்டாயிட்டேன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 4 கிலோ வெயிட் போட்டேன். ஸோ இந்த மாதிரி அந்த குரு வயிற்று சம்பந்தப்பட்ட சில உபத்திரங்களை கொடுப்பதற்கான அமைப்பு இருக்கிறதுனால சரியான உடற்பயிற்சி, அதே சமயத்தில் உணவு கட்டுப்பாடு என்பது ரொம்ப முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் போய் 6ஆம் இடத்துல தான் வந்து அமரப்போகிறார். 6ங்கிறது என்ன? சுக்கிரன் அங்கே உட்கார்ந்துருக்கார், ராகுவோடு இருக்கார். ஒரு சிலருக்கு ப்ரெஷர் இருக்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய தன்மை. சுக்கிரனும் அங்கே ஒரு சுக்கிரன்னா சுகருக்கு காரகன் அல்லவா, அவர் போய் 6ஆம் இடம் என்கின்ற நோய் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன, சுகரை கொஞ்சம் அதிகமாக்குவார். அப்போதான் சொல்கிறேன், உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. மற்றபடி பொருளாதார ரீதியில் உங்களுக்கு நற்பலனை தரப்போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால கையிருப்பு பணம் என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டே இருக்கும். குரு 8லிருந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டு டிராவல் பண்ணணும், ஏற்றுமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலை ஆரம்பிக்கணும், இல்லை அதில் சாதிப்பேனா, அல்லது வெளிநாட்டில் நான் ஏற்கனவே இருக்கிறேன் அங்கே பிஆர் கிடைக்குமா, அல்லது வெளிநாட்டு நண்பர்கள் கிடைப்பாங்க, அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் ரீதியோ வேலை ரீதியோ நன்மை பயக்கக்கூடிய தன்மை, அந்நிய மதம் சார்ந்தவர்கள் அதர் கேஸ்டில் இருக்கிறவங்களோட ஏதாவது ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதம், அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, இந்த மாதிரியான விஷயத்துக்கு நற்பலன்களை கொடுக்கும். நான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிறேன், எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகணுங்கிற ஆசை இருக்குது, அதுக்கு அனுகூலமாக இருக்குன்னா இருக்குது. அதை சொல்கிறேன். தன்னுடைய ஊரை விட்டு, தன்னுடைய இடத்தை விட்டு, தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு, தன்னுடைய நாடை விட்டு மாறக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஒரு நல்ல நியூஸ் கிடைக்குமா இல்லையா? தொழில், வேலை, வியாபாரத்தில் ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த Thai மாதம். நல்ல நல்ல மாற்றங்கள் எதிர்பாராத விதத்தில். ஏன்னா குரு 8ல தான் உட்கார்ந்துருக்கார். 8ஆம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. 6க்குரியவன் 8ல உட்கார்ந்திருக்கார். அப்ப கடன் நோய் எதிர்ப்பு பகை விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்களில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அடிப்படையில் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த Thai மாதம் 22 பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று சூரிய பகவானுடைய ஜெயந்தி வருகிறது. சூரிய பகவானுடைய பிறந்த நாள். அப்ப லாபாதிபதி அல்லவா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு. நான் செய்யக்கூடிய தொழிலில் அல்லது வேலையில் ஒரு நல்ல லாபம், ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், நான் அதிகாரத்துக்கு செல்லணும், அரசாங்க வேலைக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்கள், யாருக்கெல்லாம் சூரிய திசை சூரிய புத்தி நடக்கின்றவர்கள், தகப்பன் தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருக்கின்றவர்கள், ஸோ அத்தனை பேரும் அன்றைய தினம் கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில் சென்று வருவது உத்தமம். அல்லது உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை கெட்டியாக வழிபாடு எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நல்ல செய்திகள் கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.